வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செயல்முறையில் செஞ்சு காட்டுறேன். அதற்கு ஃபஸ்ட்டு தேவை ஒரு பவுலு, ஒரு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, அதுக்கு கொஞ்சம் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், தண்ணி. இந்த மாதிரி ஊற வச்சிடணுங்க. ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா மாவு நம்ம மிக்சி ஜாரில் கூட அரைச்சிடலாம். அரைச்சா இந்த மாதிரி மாவாக வரும். இந்த மாதிரி மாவு வரும். இப்போ ஆப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணுவோம். அதுக்கு தேவை தேங்காய், வெல்லம், ஒரு நாலு ஏலக்காய். இப்போ இந்த தேங்காயை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் தேங்காயும் ஏலக்காவும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பால் இன்னும் வடிகட்டணும். இது இது இருக்கட்டும். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போது வெள்ளைப்பாகு காய்ச்சணும். நான் சீனி போட மாட்டேன், வெல்லம் தான் போடுவேன். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை அதில் போடுவோம், கரையட்டும். இப்போது வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துருச்சு. தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது வெல்லம் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். ஒரு வடிகட்டி வச்சு இப்போ வெள்ளைப்பாகும் வடிகட்டுறேன். நாங்கள் எப்பயுமே தேங்காய் பால் அரைச்சா சீனி போட மாட்டேன், வெறும் வெல்லம் தான் யூஸ் பண்ணுவேன். வெல்லம் வந்து போட்டோம்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே சீனியை விட வெல்லம் ரொம்ப நல்லது. ஆப்பத்துக்கு தேவையான பால் ரெடி. ஆப்பம் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி மூடி வச்சுருங்க. ம், நல்லா வெந்திருக்கு. சுவையான ஆப்பம் தேங்காய் பால் ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.